வணக்கம் பிரதர். இந்த வீடியோ எதுக்கானா, நம்ம ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. So video editing, photo editing, so இது வந்து தெரிஞ்சவங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் தரேங்க. அதாவது வீடியோ எடிட்டிங், ஃபோட்டோ எடிட்டிங்னா, ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு லேப்டாப் வருதுன்னா, ஸோ அந்த லேப்டாப் வந்து நம்ம அந்த வீடியோ எடுத்துருவோம். ஸோ அதை வந்து நீங்கள் எடிட் பண்ணணும். அதே மாதிரி அதை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துருப்போம், அந்த ஃபோட்டோவும் எடிட் பண்ணி தர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் உங்களோட ஒர்க்காக இருக்குங்க. நம்ம ஆஃபீஸ் டைமிங், உங்களுக்கு ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் 10லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் இருக்கும். சேலரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 10,000 தரலான் இருக்குங்க. ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து போக போக வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் கிராஸ்கட் ரோட் 5th street, கோயம்புத்தூருங்க. Merin system. அதாவது நீங்கள் கிராஸ்கட்லேருந்து வந்தீங்கன்னா கணபதி சில்க்ஸுக்கு ஒட்ட மார்க்கெட்டில் கீழே வரணும். அதே மாதிரி 100 ஃபீட்லேருந்து வந்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு நேர் ஆப்போசிட் மேலே வரணும். அதாவது கிராஸ்கட் ரோடுக்கும் 100 ஃபீட் ரோடுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வீடியோ எடிட்டிங், ஃபோட்டோ எடிட்டிங் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு நம்பர் வேகன்சி இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் குயிக்காக கான்டாக்ட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன். ஓகே நண்பா, thank you.